குட்டையிலே பிறந்து குடிசையிலே வளர்ந்து சந்தைக்குப் போய் பந்தியில் படுப்பான். அவன் யார்? பாய். அன்பால் மலரும் பூ, அனைவரும் விரும்பும் பூ, மனிதனுக்கே உரிய பூ. என்ன பூ? சிரிப்பு. நீர் இருக்கும் குளமல்ல, கண் இருக்கும் விலங்கல்ல, ஆறாய் ஓடும் ஊற்றுமல்ல, ஆறாத் துயரில் உருவாகும். அது என்ன? கண்ணீர். குண்டுமொழி ராசாவுக்கு குடலெல்லாம் பல். அது என்ன? மாதுளப்பழம். இறைத்த தண்ணீரை அள்ள முடியாது. அது என்ன? வார்த்தை. கல்லாலும் மண்ணாலும் கட்டாத வீடு, கதவு இல்லாத வீடு, காற்றினிலே ஆடும் வீடு. அது என்ன? தூக்கணாங்குருவி கூடு. நோயில்லை நொடியில்லை நாளும் மெலிகிறான். அவன் யார்? தேய்பிறை சந்திரன். வெறுங்காற்றில் பருத்தவன் வருங்காற்றில் பறப்பவன். அவன் யார்? பலூன். வெளுத்த ஆளுக்கு கருப்பு தலைப்பாகை. அது என்ன? தீக்குச்சி. வெள்ளைக்காரன் வருவான் என்று வெகுநேரம் காத்திருக்கிறார்கள். அவன் யார்? சோறு. Like, share, subscribe.